Hello friends, welcome to Jenny Cooks. Friends, soft chapathi செய்ய ஈஸியான ஒரு வழிமுறை இருக்குங்க. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பொருள் மட்டும் சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். சப்பாத்தி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக வரும். ஏற்கனவே நான் நிறைய soft chapathi வீடியோ போட்டிருக்கேன். அதையுமே நிறைய பேர் ட்ரை பண்ணிவிட்டு ரொம்ப சூப்பராக வந்ததுன்னு சொன்னாங்க. ஒரு சிலர் எனக்கு எப்படி செஞ்சாலும் ரொம்ப ஹார்டாக தான் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே உபயோகமான இந்த சப்பாத்தி வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். யார் செஞ்சாலுமே எல்லாருக்குமே ரொம்ப சாஃப்டாக வருங்க. நிஜமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஒரு சப்பாத்தி எடுத்துகிட்டு நான் பிச்சு காட்டுறேன் பாருங்கள். எந்த அளவுக்கு அப்படியே பூ மாதிரி வருது பார்த்தீங்களா? ரொம்ப ரொம்ப ஈஸி, நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கோங்க. என்னடா பச்சரிசி மாவு சேர்க்குறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு மட்டும்தான் நம்ம சேர்த்துருக்கோம். இது வேணான்னா நான் ஏற்கனவே போட்ட அந்த சப்பாத்தி போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப சாஃப்டாக வரும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. இது கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தான். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாவு வந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி நல்லா இந்த மாதிரி கலந்துக்கணும். நல்லா கொதிக்கிற தண்ணி ஊற்றி நல்லா கலந்துக்கோங்க. எந்த கப்பில் மாவு அளந்து எடுப்பீங்களோ அதே கப்பை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அதே கப்லேயே 2 கப் அளவுக்கு நான் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதாவது 8ல் 1 பங்கு நான் வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கேன், பச்சரிசி மாவு. இது கூட 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது செம்ம சாஃப்டாக வரும். நான் வந்து ஒவ்வொரு டைமும் நான் நம்ம வீட்டில் வந்து ட்ரை பண்ணுவேன், எப்படி எப்படிலாம் செஞ்சால் சாஃப்டான சப்பாத்தி வரும், அதை வந்து மக்களை கொடுக்கலாம் அப்படின்ட்டு நான் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்ப்பேன். இந்த மெத்தட் வந்து ரொம்ப ரொம்ப எளிமையாக இருந்தது. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி இப்போ வந்து அது கூடயே சேர்ந்து இந்த மாவுலாம் கலந்து கொடுத்துட்டு இப்போ 1 கப் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன். அதே கப்லேயே அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. ஒரு ஃபோர்க்கோ இல்லை ஸ்பூனோ வச்சு இது பண்ணும்போது கையில் வந்து மாவு நமக்கு ஒட்டாது. ஃபஸ்ட்டு இப்படி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா கை வச்சு பிசைஞ்சிக்கோங்க. கையில் வந்து மாவு நமக்கு ரொம்பவும் ஒட்டாது. இந்த மாதிரி அளவு வந்து தண்ணி 1 கப் அளந்து வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தே நம்ம பிசைஞ்சிக்கலாம். தண்ணியோட அளவு நான் இந்த வீடியோவில் நான் சொல்லலை. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி பத்தலை, அதை நான் லைட்டாக தொளிச்சு விட்டு சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஒரு 3/4 கப்புவோட கொஞ்சம் அதிகமாக தண்ணியை சேர்த்துருக்கேன். உங்களுக்கும் இதே மாதிரி எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்தளவு மட்டும் சேர்த்து நீங்கள் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. சப்பாத்தி மாவு வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இது கூட பட்டரோ அல்லது ஆயிலோ அல்லது கீ ஏதாச்சும் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பிசைஞ்சுக்கோங்க. எப்போவுமே நான் சப்பாத்திக்கு ஆயில் எதுவுமே சேர்க்க மாட்டேன். இந்த சப்பாத்தியில் ஆயில் சேர்த்துருக்கேன். ஏன்னா ஆயில் போட்டாலுமே ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ இது ஒரு 10 நிமிஷம் இந்த மாவு நல்லா ஊறட்டும்.
10 நிமிஷம் ஊறினதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து சப்பாத்தி செய்யும்போது இன்னுமே நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சிங்க 10 நிமிஷத்தில். எடுத்துகிட்டு இது ரொம்ப நேரம் நம்ம கை வச்சு பிசையணும்லாம் அவசியம் கிடையாது. லைட்டாக மாவு தூவிட்டு சும்மா ஒரு 2 அழுத்தம் கொடுத்துருங்க போதும். இப்போ சப்பாத்திக்கு எந்த சைஸில் உருண்டை பிடிப்பீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் உருண்டை பிடிச்சிக்கோங்க. பொதுவாக நான் 1 கப் மாவு எடுத்தேன்னா எனக்கு 5 உருண்டைகள் வரும். அதாவது மீடியம் சைஸில், பெருசும் இருக்காது சின்னதும் இருக்காது. இப்போ நம்ம 2 கப் மாவு எடுத்திருக்கோம், ப்ளஸ் ஒரு 1/4 கப் அரிசி மாவும் எடுத்திருக்கோம். எனக்கு மொத்தம் 11 உருண்டைகள் வந்திருக்கு. இப்போ இந்த சப்பாத்தி வந்து தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். உருண்டை பிடிச்சாச்சு, மூடி வச்சுக்கோங்க, இல்லைன்னா மேலே மாவு காஞ்சிரும். சப்பாத்தி வந்து மெல்லிசாக தேய்க்கிறதுனா நமக்கு சீக்கிரம் வந்துடும். மொத்தமாக தேய்ச்சிங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். உங்கள் விருப்பம் போல் நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி ரொம்ப சன்னமாகவே சப்பாத்தி தேய்ச்சிருக்கேன். எப்போவுமே கொஞ்சம் தடிமனாக தேய்ப்பேன். இன்றைக்கி கொஞ்சம் சன்னமாகவே தேய்ச்சிருக்கேன். எப்படி நீங்கள் போட்டாலுமே இந்த சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக கிடைக்கும். இப்போ சப்பாத்தி எல்லாம் தேய்ச்சி எடுத்து வச்சாச்சுங்க. தோசைக்கல்லில் நல்லா அடுப்பில் வச்சு நல்லா சூடு பண்ணிக்கோங்க. நான் 2 தோசைக்கல் வச்சுருக்கேன், சீக்கிரமாக வேலை முடியணுன்றக்காக. தோசைக்கல் ரெண்டும் நல்லா சூடானோடனே சப்பாத்தி போட்டு இந்த மாதிரி 2 பக்கமும் திருப்பி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கோங்க. வழக்கமாக நம்ம போடுற சப்பாத்தி ஹை ஃப்ளேமில் வைப்போம். இது வந்து ஹையோட கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குறைச்சிட்டு 2 பக்கமும் திருப்பி விட்டு நீங்கள் நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதில் நம்ம அரிசி மாவு சேர்க்கிறதுனால பலூன் மாதிரி உப்பிலாம் வராது, ஓரளவுக்கு உப்பி வரும், அவ்வளோதான். ஆனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், அதில் எந்த பயமும் வேண்டாம். கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வேணுன்னா நீங்கள் சப்பாத்தி சுடும்போது கூட கொஞ்சம் லைட்டாக ஆயில் போட்டு கூட நீங்கள் சுட்டுக்கலாம். 2 பக்கமும் இந்த மாதிரி வேக வச்சுட்டு நல்லா திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லா சப்பாத்தியும் சுட்டு எடுத்தாச்சு. நல்லா சுட சுட ஹாட் பாக்ஸில் போட்டு நல்லா கப்புன்னு மூடி வச்சுருங்க. வெளியில் ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா கெட்டியாயிரும், அதனால் ஹாட் பாக்ஸ்லேயே போட்டு வச்சுருங்க. இது 2-3 நாள் ஆனாலும் இந்த சப்பாத்தி இதே மாதிரி தான் பூ மாதிரியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்டான ஈஸியான மெத்தடில் சப்பாத்தி வந்து தயார் பண்ணிட்டோங்க. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு தொட்டுக்கிறதுக்கு உருளைக்கிழங்கு மசால் வைக்கலாம், அல்லது கேப்சிகம் மசால் வைக்கலாம். எது வேணாலும் அவங்க விருப்பம் போல் என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.